நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சித்தையன் கோட்டை பழைய பேருந்து நிலையம் அருகே மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சித்தையன் கோட்டை அஇஅதிமுக நகர செயலாளர் முகமது அலி, மாவட்ட மாணவரணி செயலாளர் பி கோபி, மாவட்ட பிரதிநிதி ரமேஷ், ஒன்றிய மாணவரணி செயலாளர் முகமது ஹாஜியார், ஒன்றிய சிறுபான்மையினர் அணி செயலாளர் முகமது அலி ஜின்னா, முன்னாள் நகர செயலாளர் அக்பர் அலி, போடி காமன் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் முத்து, முன்னாள் வார்டு கவுன்சிலர் பிரதீபா, அதிமுக வார்டு கிளை செயலாளர்கள் பாண்டி, தங்கசடை போஸ், சேகர் மற்றும் கட்சியின் முன்னணி தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக திண்டுக்கல் ஆத்தூர் செய்தியாளர் பி எஸ் பக்ருதீன்.